அனைவருக்கும் வணக்கம். நம்ம siddhar kalpam இந்த சேனலில் அவுரி கற்பம் என்ற தலைப்பில் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். கோரக்கர் மலைவாகடத்தில் 47வது வரிசை, அதாவது கற்பம் சொல்லிகிட்டே வர்றதில் அந்த வரிசையில் வருது. மலையாளம் கேரளா பார்டரில் இருக்கக்கூடிய பொன்னரியான் காவு அப்படின்னு ஒரு மலை. அந்த மலையில் வந்து இந்த அவுரி செடிகள் அதிகமாக இருக்குது. அங்கே வந்து மாமாங்குறிச்சி டமரானந்தர் ஆசிரமம், அந்த சித்தர் வாழ்ந்த ஆசிரமம் இருக்குது. அதுக்கு அடியில் அந்த ஆசிரமத்துக்கு அருகில் வந்து இந்த அவுரி செடிகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நாகார்ஜுன முனிவருக்காண்டி சொன்னப்பட்டது. இந்த அவுரி செடி வந்து இப்போ நம்ம கிராமங்கள்லையும் கிடைக்கிது. இந்த அவுரி செடியை எப்படி முறைப்படி எடுத்து அதை மருந்தாக சாப்பிட்லாம், மருந்தாக்கி சாப்பிட்லாம்ன்றதான் இந்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கம் சொல்ல போகிறோம். அந்த மூலிகையை எடுக்கிறதுக்கு உரு போட சொல்லியிருக்காங்க. அந்த உருவை போட்டு பறிச்சுக்கோங்க அப்படின்னு. மூலிகைக்கு சாப நிவர்த்தி பண்ணுறது வாய் மூலியமாக மந்திரம் சொல்லியும் சாப நிவர்த்தி பண்ணலாம். நம்ம பறிக்கும்போது 2 சுண்டு விரல் படாமல் நகம் பத்தும் படாமல் பறித்தாலே அதுவும் அந்த மூலிகைக்கு சாப நிவர்த்தி தான். மந்திரம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இப்போது வந்து துணியில் க்ளோஸ் இருக்குது, பாலித்தீன் கவரில் க்ளோஸ் இருக்குது, லெதரில் க்ளோஸ் இருக்குது. அப்படி நீங்கள் எதை போட்டு வேணாலும் இந்த மூலிகையை பறித்து கொள்ளலாம். சாதாரணமாக அவுரின்ற அந்த மூலிகை வந்து ஒரிஜினல் வந்து கிடைக்கிறது இல்லை. ஒரு 2 மூலிகையை சேர்த்து அவுரி மாதிரி பண்ணி தான் மூலிகை பொடியாக கிடைக்கிது. ஏன் அப்படின்னா நீங்கள் 1 கிலோ அவுரி செடியை சமூலமாக பறித்து வந்து மண் இல்லாமல் அதை அலசிட்டு வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நிழல் உளுத்துனீங்க அப்படின்னா 1 கிலோவுக்கு 100 கிராம் சூரணம், அந்த இலை சூரணம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம வாங்குகிற எல்லா மூலிகை அவுரி பொடியும் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வர்ணமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோ டார்க்காக இருக்கும். அவங்க சம்பளமாக போட்டு அரைக்கிறாங்களா இல்லை இலையை மட்டும் அரைக்கிறாங்களான்னு தெரியாது, இலையை அரைச்ச மாதிரி தான் இருக்கும். அதனால் அதில் அதிக கலப்படங்கள் வருது. நிலவாகையும் கடுக்காயும் சேர்த்து அவுரி பொடி மாதிரி காட்ட முடியும். அதனால் வந்து நம்ம அந்த வாசகர்கள் வந்து முடிந்தவரை அவங்கவுங்க சுயமாக அல்லது மூலிகை பறிக்கவங்க வச்சு அவுரி செடியை பறிச்சுட்டு வந்து அதை முறைப்படி நிழலில் உலர்த்தி பொடி செய்து இந்த கல்பம் சாப்பிடணும்னு கேட்டுக்கிறேன். இந்த அவுரி இலக்கின்னு ஒரு மருத்துவ பண்பு இருக்குது. அது மஞ்சக்காமலையை போகக்கூடியது. அதே மாதிரி 18 வகையான விஷங்களை நீக்கக்கூடியது, சளியை நீக்கக்கூடியது, குதிங்கால் வாதத்தை சரி பண்ணக்கூடியது, விஷம்னு சொல்லப்பட்ட எந்த ஒரு இது, அதாவது சின்ன பூரான்லேருந்து தேள்கடி, பாம்பை தவிர மற்ற எந்த விஷம்னாலும் இதை பயன்படுத்திக்கலாம். இதோட வேர் வந்து மருந்தை முறிக்கிறதுக்காகும். ஏதோ ஒரு மருந்தால் உடம்புல வந்து வேக்காடு அதிகமாகிடுச்சு, மருந்தோட பக்க விளைவு அதிகமாகிடுச்சுன்னா அந்த மருந்தை முறிக்கிறதுக்கு இந்த வேரை 1 2 தட்டி ஒரு 4 வெத்தலை கொஞ்சம் மிளகு போட்டு 8ல் 1 கஷாயம் வச்சு அதை குடிப்பாங்க. அந்த கஷாயம் குடித்தா எந்த மருந்தாலும் வந்தக்கூடிய பக்க விளைவும் அதை சரி பண்ணக்கூடியது. இப்போ நம்ம வந்து அவுரியை எடுத்துகிட்டு வந்து அதோட இலையை மட்டும் நம்ம சூரணம் செஞ்சு அந்த சூரணத்தை பால் விட்டு பெசரி பாலில் புட்டவியல் பண்ணுறது நம்ம சித்தர் மருந்து சேனலில் சூரணங்கள் சுத்தின்ற தலைப்பில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ செய்முறையை பார்த்தீங்கன்னா இப்படி மூலிகை எல்லாத்தையும் பொதுவாக எப்படி சுத்தி பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த சுத்தி பண்ண அந்த மூலிகை பொடியை வெயிலில் காய வச்சு பொடி செஞ்சு சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து 200 ml நாட்டு பசும்பாலில் கலந்து சாப்பிட்ணும். பசும்பால் நம்ம எப்போ சாப்பிட்டாலும் சம அளவு தண்ணி கலந்து தான் சாப்பிட்ணும். வெறும் பசும்பால் மட்டும், வெறும் பாலை மட்டும் சுண்டை காய்ச்சி சாப்பிடக்கூடாது. அது வந்து விஷத்துக்கு சமம். எவ்வளோ பால் எடுக்கிறீங்களோ, 1 லிட்டர் பால்னால் 1 லிட்டர் தண்ணி கலந்து அதை காய்ச்சி அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தணும். அதனால் அப்படி பயன்படுத்துங்க. அந்த 200 ml பாலில் வெறுகடி அளவு 5 விரல் எடுக்கிற அளவு கிட்டத்தட்ட 1 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை சாப்பிட்டு பொடியை கலந்து தேவையான அளவு கற்கண்டோ சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். இதை சாப்பிட்டு வந்தோம்னா தொடர்ந்து 6 மாதம் சாப்பிட்றவங்களுக்கு முதுமை பருவத்திலேருந்து இளமை பருவம் மாதிரி உடலுக்கு வலிமை கிடைக்கும். அதே மாதிரி யானை பலம் உண்டாகும். இதை தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாகி அது அதிக நூல்கள் படித்தாலும் அந்த நூலில் இருக்க அனைத்து கருத்துக்களையும் உங்கள் மூளையில் ஞாபகம் வைத்துக்கொள்ள சக்தி கிடைக்கும். இந்த அவுரி கற்பம் வந்து எல்லாரும் செய்ய முடியும். அதாவது மழை காலங்களில், அதாவது செழிப்பான காலங்களில் இதை பறித்து வச்சு ஒரு 3 மாதம் ஒரு முறை இந்த கற்பத்தை மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டீங்க, 6 மாதம் சாப்பிட்டீங்கன்னா இந்த கோரக்கர் மலைவாடத்தில் சொன்ன பலன் கிடைக்கும். இதில் மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த மூலிகையை நம்ம மருந்து செஞ்சதுலேருந்து 3 மாதத்துக்குள்ளே பயன்படுத்துறது. நம்ம எளிமையாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லி மூலிகை பொடியை வாங்கி இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கட்டாயம் கிடைக்காது. நல்லா கொஞ்சம் முயற்சித்து முறைப்படி இந்த மருந்தை சித்தர் சொன்ன மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது போல் அடுத்த ஒரு கல்ப வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.